இருந்து அப்படியே பிராக்டிஸ் பண்ண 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 முதல்ல வாசியும் மனமும் முதல்ல ஒரு நிலைப்படும். முதல் ஸ்டேட். இந்த வாசியும் மனதும் ஒரு நிலை பட்டுருச்சு அப்படின்னா நீங்க தனியா வாசி நிறுத்திட்டு தனியா நிஷ்டை பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருப்பீங்க. கொஞ்ச நாட்கள் போக போக பயிற்சியை அதிகப்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்க கண்களை மூடிட்டு வாசி இழுத்துட்டு இருக்க இழுத்துட்டு இருக்கவே கண்கள் ஆட்டோமேட்டிக்கா மேல போறதை உங்களால உணர முடியும். இந்த நிலை வந்துச்சுன்னா நீங்க வாசி சரியா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சார், நான் வந்து வாசி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா நிஷ்டை வைக்கும் போது எனக்கு மனசு எங்கேயோ போயிருது, கண்ணு நிக்க மாட்டேங்குது, படபடன்னு துடிக்குது, மனசு எங்கேயோ போயிருது, வாசியில கவனம் வச்சா நிஷ்டையை விட்டுறேன், நிஷ்டையில கவனம் வச்சா வாசி விட்டுறேன் அப்படின்னு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்காகத்தான் தாரணை வாசி நிஷ்டைன்னு விட்டு விட்டு தனித்தனியா பண்ணி பழக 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 தான் அது சேர்ந்து வரும். இதுதான் உங்களோட முதல் கேள்விக்கான பதில். ரெண்டாவது, எவ்வளவு உறிஞ்சணும் எவ்வளவு ஊதணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குதாங்க சார்.